மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, ரைட் மக்களே. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி டூ இன் ஒன் வீடியோ. இப்போ என்ன வீடியோ பார்த்துட்டிங்கன்னா, நம்ம புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறோம். அது தொழிலின் பெயர் வந்து என்னென்னு கேட்டுட்டிங்கன்னா, வெ Sri Vetrivel Murugan auto consulting. Okay, இது வந்து நாங்கள் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறோம். நீங்கள் வந்து உங்களுக்கு இரண்டு சக்கரம், நான்கு சக்கரம், இந்த மாதிரி மூன்று சக்கரம், இந்த மாதிரி எந்த வண்டியாக இருந்தாலும் வாங்க விற்க நீங்கள் எங்களை அணுகலாம். ஓகே, நாங்கள் அப்படி தான் பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுக்கு ஃபைனான்ஸ் வேணாலும் பண்ணி கொடுக்குறோம். முடிஞ்ச அளவு யாராக இருந்தாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் nine six two nine seven nine double zero eight zero அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. கால் பண்ணுறதோட வாட்ஸ்அப் பண்ணி உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வண்டி தேவைப்பட்டாலுமே அந்த அதில் மெசேஜ் வாய்ஸ் மெசேஜ் பண்ணி நீங்கள் சொன்னாலும் சரி, உங்கள்கிட்ட இருக்கிற வண்டியை ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாலும் சரி, நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து நாங்கள் உங்களுக்கு வண்டி வந்து வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நாங்கள் ஒரு கமிஷன் வச்சு தான் நாங்கள் பண்ணி பண்ணி தருவோம். ஏன்னா எங்களுக்கு ஏதோ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கமிஷன் தான் நாங்கள் பண்ணுறோம். உங்களால் ஒரு ஆயிரம் ரொம்பலாம் வேண்டாம், ஒரு வண்டிக்கு ஒரு ஒரு லட்சத்துக்குள்ளே இருக்கிற வண்டிக்கு ஒரு நூற்றுக்கு ரெண்டு ரூபா கமிஷன் மாதிரி, ஒரு ஒரு லட்சம் வண்டிக்கு வந்து அப்போ நீங்கள் எவ்வளோ கணக்கு போட்டுக்க, நூற்றுக்கு ரெண்டு ரூபானா ஒரு லட்சத்துக்கு எவ்வளோன்னு கணக்கு போட்டுக்க. அந்த மாதிரி எவ்வளோ ஒரு ஐம்பதாயிரம் வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி, ஒரு லட்சம் வந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி, ரெண்டு லட்சம் வந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணித்தரோம். கமிஷன் முறையாக தான் பண்ணித்தர முடியும். அதனால தான் இந்த வீடியோ. உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் சரி, டூ வீலர், ஃபோர் வீலர், அப்புறம் பிக்கப், அப்புறம் டாட்டா ஏசி, காரு, பைக், இந்த மாதிரி எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சைடில் கொடுக்குற மாதிரி இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணி எங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுக்குங்க. உங்கள்கிட்ட உங்களுக்கு என்ன பழைய மாடல் வண்டி மூணு சக்கர வண்டி வேணுமா, அந்த வண்டி ரெடி பண்ணி தரோம். இல்லை அபே வண்டி மூணு சக்கர வண்டி வேணுமா, அந்த வண்டிக்கு பண்ணித்தரோம். அந்த வண்டி நாங்கள் ரெடி ரெடி பண்ணி உங்களுக்கு வாங்கி தரோம். விக் உங்கள்கிட்ட இருந்தால் விற்று கொடுக்குறோம். ஆனால் மூணு சக்கர வண்டிக்கு ஃபைனான்ஸ் பண்ண மாட்டாங்க, அது உங்களுக்கு தெரியும். தயவுசெய்து மூணு சக்கர வண்டிக்கு மட்டும் ஃபைனான்ஸ் கேட்க வேண்டாம். மற்ற வண்டிக்கு ஃபைனான்ஸ் பண்ணி தர அரேஞ்ச் பண்ணி தரோம். ஓகே, உங்கள்கிட்ட எந்த வண்டியாக இருந்தாலும் சரி எங்களுக்கு கால் பண்ணுங்கள் மக்களே. இது நாங்கள் ஒரு புதிய ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருக்கிறோம். சைடு பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்குறோம். சைடு பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக இந்த தொழிலை ஆரம்பிச்சிருக்கிறோம். நீங்கள் ஒரு ஒத்துழைப்பு கொடுக்குற அனைவரும் நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொடுப்பீங்க, அது நம்பிக்கை இருக்குது. ஓகே, பெயர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெற்றிவேல் ஆட்டோ கன்சல்டிங். இந்த பேர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ஏன்னா எங்கள் முருகருக்கு மேலே எங்கள் பக்தி எனக்கு அதிகம், அதனால் முருகர் பேர்லேயே ஆரம்பிச்சிருக்கிறேன்.
அதனால் நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வெற்றி ஏன் போட்டிருக்கிறேன்னா எல்லாமே வெற்றியாக ஆகணும்னு சொல்லி தான் ஸ்ரீ வெற்றி முருகன் கன்சல்டிங் போட்டிருக்கிறேன். நீங்கள் மனசை வச்சாதான் எல்லாம் முடியும். இது ஏன் யூடியூப்பில் இந்த நான் இந்த வந்து விளம்பரம் பண்ணுறேன்னா, யூடியூப்பில் விளம்பரம் பண்ணால் உலகம் முழுவதும் போய் சென்றடையும். அதனால தான் யூடியூப்பில் விளம்பரம் பண்ணுறேன். எல்லா ஊர்லேயும் பார்ப்பீங்க. தயவுசெய்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் கொடுங்க, நாங்கள் விற்று கொடுக்குறோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏதோ வண்டி தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள், நாங்கள் வாங்கி தரோம். Two wheeler, four wheeler, three wheeler எல்லா வண்டியும் நாங்கள் பண்ணி தரோம். முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே மக்களே, இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இருந்தாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு உடனே ரிட்டன் நான் மெசேஜ் பண்ணிடுவேன். ஓகே மக்களே, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் அனைவரும் சப்போர்ட் பண்ண சொல்லி உங்களுடைய ஆதரவோடு நாங்கள் தொழில் ஆரம்பிக்கிறோம். நன்றி மக்களே, வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய் மக்களே. மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் தான் வேலை. என்ன வேலைன்னா அங்கே பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அன்றைக்கி உங்களுக்கு காமிச்சேன். தனியாக போய் சிங்க சிங்கிளாக போய் எடுத்து வந்தோம், பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ கூட சைடில் போடுறேன் பாருங்கள். சிங்க சிங்கிளாக போய் எடுத்துகிட்டு வந்திருக்க பாருங்கள். எங்கள் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை. ஆமாம், அதனால தான் சரி நானே உடச்சிடலான்ட்டு எல்லாம் உடச்சிட்டு இருக்கிறேன். அவங்க வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஓகே மக்களே,
வீட்டில் ஏகப்பட்ட வேலை இருக்குது ஃப்ரெண்ட்.
சொன்னலைங்க, அதான் ஆப்ரேஷன் பண்ண இடத்துல கொஞ்சம் வலி எடுக்குதுன்னு, சிசேரியன் பண்ணின இடத்துல. அதனால தான் போய் டாக்டர் பார்க்குறதுக்கு நாளைக்கு போகணும். அதனால தான் எங்கள் ஒய்ஃப் வந்து வீட்டில் இருக்கிறாங்க. உடம்பு வேலை செய்யாமல் வீட்டில் இருக்கிறாங்க. இல்லைன்னா வந்துடுவாங்க கூட வியாபாரத்துக்கு. சரி, அவங்களும் வரல, எனக்கு வேலை வர கம்மியாக இருக்கிறனால வீட்டில் உடச்சிடலான்ட்டு உடைக்கலான்ட்டு உட்காந்துருக்கிறேன். வாங்க, நம்ம உடைக்கிறத இன்றைக்கி வீடியோ எடுக்கிறேன். உங்களுக்கு வீடியோ போடணுங்கிறதுக்காக தான் நான் வீடியோ போட்டுட்டே இருக்கிறேன். பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி இதெல்லாம் உடச்சிட்டு நம்ம இது பண்ணலாம். இதுதான் இன்றைக்கி வீடியோ. பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க டீ குடிக்குங்க. அதுக்கு முன்னாடி ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடலாம். வாங்க, டீ குடிச்சிட்டு வேலையை ஆரம்பிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம உடைக்க போகிறோம். பாருங்கள் பாருங்கள், இதெல்லாம் வந்து இன்றைக்கி உடைக்க போகிறோம். பார்த்துங்க. வாங்க இதெல்லாம் உடைக்கலாம். பாருங்கள், இப்படி இருக்கிறது வந்து உடைச்சதுக்கப்புறம் பாருங்கள் இப்படி ஆயிரும். பார்த்தீங்களா? இந்த மேலே இருக்கிற பிளாஸ்டிக்லாம் எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ராடு நம்ம உடச்சி எடுக்கணும். இதான் வந்து வேலை. அதாவது சம்பளம் கொடுத்து செஞ்சோம்னா ஐநூறு ஆயிரம் கொடுக்கணும். சம்பளம் கொடுக்க கட்டுப்படி ஆகாது. அதனால் நாங்களே செய்கிறோம்.
நாங்கள் எங்கே உக்காந்து உடச்சிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் வீட்டு ரோட்டில், மெயின் ரோட்டில் தான்.
மெயின் ரோடு
இங்கே பாருங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே இருக்குது வீடு. இப்படி பார்த்தீங்கன்னாக்கா கேஸ் குடோனுக்கு ஆப்போசிட்டில் உட்காந்து உடச்சிட்ருக்குறோம். உள்ளுக்குள்ளே உடஞ்சி உடச்சாக்கா தரை பேந்து போயிடும். அதனால் பயந்துட்டு இங்கே உடச்சிட்ருக்குறோம். நம்ம இருக்கிறதோ வாடகை வீடு. ஸோ அதனால தான் இங்கே உக்காந்து உடைக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உடச்சி முடிச்சதுக்கப்புறம் காட்டுறேன்.
காட்டி மறுபடியும் வீடியோ
ஆ.
குடோனு போடணும். கூடிய சீக்கிரம் குடோனு போட்டோம்னா உடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு ஆதரவு கொடுங்க மக்களே. வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்கே பாருங்க மக்களே, எப்படி கழண்டு வந்துருச்சுன்னு. சில இதெல்லாம் வந்து கழண்டு வந்துடும், சில இது வந்து கழண்டு வராது. இந்த மாதிரி வாசரெல்லாம் உடச்சாதான் வரும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கழட்டி எடுக்கணும். கழட்டினா சில இது கழட்டி எடுக்கலாம், சில இது கழட்டி எடுக்க முடியாது, சில இது உடச்சி தான் எடுக்கணும். பாருங்கள், இதெல்லாம் உடச்சாதான் வரும். இந்த மாதிரி துரு பிடிச்சிருந்தா வர்றது கஷ்டம், அதனால் உடச்சா எடுக்கணும். இதுதான் மக்களே வேலை. இந்த மாதிரி இந்த மாதிரி பிளாஸ்டிக் உங்கள் ஊரில் இருந்ததுன்னா எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்கள் எடுத்துக்கிறோம். லூஸாக இருந்தால், இந்த மாதிரி லூஸாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த ஓட உடைக்கிற மாதிரி இந்த ராடோடு இருந்தாலும் சரி, ஓகே, இந்த மாதிரி பீஸ் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி பீஸ்னால் இந்த மாதிரி பிளாஸ்டிக் இருந்தால் சொல்லுங்கள். போர் மோட்டருக்கு வர பிளாஸ்டிக் இருந்தால் சொல்லுங்கள். ஓகே மக்களே. மக்களே, இந்த ரெண்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு இந்த ரெண்டு வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. உங்கள் சப்போர்ட்டை கொடுத்து உங்களுடைய ஆசீர்வாதம் பண்ணுங்கள். எங்கள் எல்லா தொழிலாக இருக்கட்டும், எங்கள் வியாபாரமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நீங்கள் உங்கள் முதல்ல நீங்கள் ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்கள். உங்களை நம்பி நாங்கள் ஆரம்பிக்கிறோம், நம்ம சப்ஸ்கிரைபர் நம்பி நாங்கள் ஆரம்பிக்கிறோம், நம்ம மக்களை நம்பி நம்ம ஆரம்பிக்கிறோம். நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணால் அந்த கடவுள் ஆசீர்வாதம் பண்ண மாதிரி பண்ணுவீங்க. ஓகே மக்களே, இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் மணிகண்டன் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். பாய் மக்களே.